Hello friends, welcome to Aquashots channel. இந்த சேனல் aquarium டிப்ஸ்க்கான சேனல். ஸோ இந்த வீடியோவில் predator fishes பற்றி பார்க்கலாம். ஸோ predator ஃபிஷ்ஷஸில் குறிப்பாக ஸ்பெசிஃபிக்காக பிரானா ஃபிஷ்ஷை பற்றி நான் அந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஜென்ரலாக predator ஃபிஷ்ஷை பற்றியும் நான் வந்து சொல்கிறேன். ஸோ predator fish keeping எப்படி பண்ணுறது, ஸோ இந்த ஃபிஷ்ஷை பற்றின எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷனை நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். First of all, predator fish அப்படிங்கிறது இந்த அக்வேரியம் காபியில் ஒரு செட் ஆஃப் பீப்புள்ஸ்க்கான சாய்ஸாக வச்சுருக்காங்க அக்வேரியமில். ஸோ இது ஏன் அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி ஃபிஷ்ஷஸை வந்து ஒரு சில பேர் வந்து ரொம்ப லைக் பண்ணுறாங்க. ரொம்ப ஹார்டியாக இருக்கிறது, ரொம்ப அக்ரெசிவாக பிஹேவ் பண்ணுறது, ரொம்ப இங்கேயும் அங்கேயும் போயிட்டு வர்றது, ரொம்ப வேகமாக இருக்கிறது, ரொம்ப ஆக்டிவாக இருக்கிற ஃபிஷ் அப்படிங்கிறத வந்து ஒரு செட் ஆஃப் பீப்புள்ஸ் வந்து லைக் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து காமன் தான். இது வந்து predator fish வரைக்கும் போகாமல் சிக்லிட்ஸோடு நிறுத்திக்கிறவங்களும் உண்டு. ஸோ சிக்லிட் ஃபிஷ் வரைக்கும் நான் வளர்த்துக்கிறேன், பிரானா ஃபிஷ்ஷுக்கு நான் போகலை, ஸோ அலிகேட்டர் பார்பு, அரப்பைமா இதெல்லாம் மெயின்டெனன்ஸ் அதிகம்னு சொல்லி தெரிஞ்சு ஸ்டாப் பண்ணிக்கிறவங்க உண்டு. பட் பிரானா ஃபிஷ்ஷை ஜென்ரலாக ரொம்பவே வந்து அக்ரெசிவாக பிஹேவ் பண்ணும், ரொம்பவே வந்து ஒரு சாஃப்ட் கார்னரில் இல்லாத ஒரு ஃபிஷ்ஷு, ரொம்பவே வந்து நான்வெஜ் ஈட்டர், அதாவது நார்மல் ஃபேக்ட்ரி மேட் ஃபுட்ஸை விட லைவ் ஃபீட்ஸ் வந்து ரொம்ப லைக் பண்ணக்கூடிய ஒரு ஃபிஷ்ஷு. ஸோ அதுதான் வந்து அரோனா ஃபிஷ் இருக்குது அப்படி இருக்குது, அதே மாதிரி ஃப்ளவரானோ அது மாதிரி தானே இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். பட் இந்த அதெல்லாம் விட ஒரு லெவல் அதிகம் அப்படின்னு சொல்லலாம் இந்த ஃபிஷ்ஷஸ் எல்லாம். ஸோ அந்த அளவுக்கு பிஹேவ் பண்ணக்கூடிய ஃபிஷ்ஷு. ஸோ இது வந்து காமனாக நிறைய பேர் வளர்க்குற ஃபிஷ்ஷு தான். ஸோ ரொம்ப வந்து ஆச்சரியப்பட்டு பார்க்கறதுக்கு ஒன்றும் இல்லை. இதில் அரப்பைமா, இந்த அலிகேட்டர் பார்பு இந்த மாதிரி ஃபிஷ்ஷஸ் வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கும். எக்ஸ்பென்சிவ் மீன்ஸ் வந்து மெயின்டெனன்ஸ் வைஸ் ரொம்ப லென்த்தியான டேங்க் கொடுக்குற மாதிரி இருக்குன்றதுனால நிறைய பேர் அவாய்ட் பண்ணிவிடுவாங்க. அதுவே வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரானா ஃபிஷ்க்கு வந்து லென்த்தியான டேங்க்கு ரெக்குயர்மெண்ட்டு தான், ஒரு மூணு அடி டேங்க் வந்து தேவைப்படும். ஸோ அதுக்கு மேலே அது வளர்கிறதுக்குள்ளே வந்து அதை எடுத்துருவாங்க, வேறு எங்கேயாவது மூவ் பண்ணிடலாம். ஸோ அந்த பேபி சைஸில் இருந்து ஓரளவுக்கு அடல்ட் ஸ்டேஜ் வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கிற ஃபிஷ் அப்படின்னா பிரானாவை சொல்லலாம். அதாவது அலிகேட்டர் பார்பு, அரப்பைமாலாம் கம்பேர் பண்ணும்போது இந்த ஃபிஷ்ஷை ஓரளவுக்கு கண்ட்ரோலாக வச்சுக்கலாம், நம்ம வளர்க்கவும் முடியும். இந்த ஃபிஷ்ஷை வந்து கொஞ்சம் கூட்டமாகவும் வளர்க்கலாம். மற்ற ஃபிஷ்ஷஸ்லாம் பார்த்திங்கன்னா, அதாவது அரப்பைமா ஃபிஷ் பார்த்திங்கன்னா சிங்கிளாக தான் நீங்கள் வளர்க்க முடியும், அதுவே ரொம்ப கஷ்டம். அதுவே டென் ஃபீட் டேங்க் வேணும், ஃபைவ் ஃபீட் வேணும் அப்படின்னு சொல்லி ரிக்குவயர்மெண்ட் வந்து ரொம்ப ஹெவியாக இருக்கும் அந்த டே அந்த டேங்க்லாம். ஸோ நார்மலாக பா ஒரு பார்ட் டைம் ஃபிஷ் ஹாபிஸ்டால் இந்த ஃபிஷ்ஷஸை அஃபோர்ட் பண்ண முடியாது. அந்த ஃபிஷ்ஷை வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இந்த ஃபிஷ்ஷை வந்து நான் ரெக்கமெண்ட் பண்ணுறதே இல்லை. ஜென்ரலாக predator ஃபிஷ்ஷை வளர்க்கணும் அப்படிங்கிறத நான் யாருக்குமே ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். ஸோ இந்த வீடியோ மேக் பண்ணது இதை பற்றி ஜென்ரலாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுனால தான். ஸோ பிரானா ஃபிஷ்ஷை என்னோடய சாய்ஸ் படி இந்த ஃபிஷ்ஷை வந்து நீங்கள் வாங்கணுமா அப்படிங்கிறத ஒரு தடவை யோசிச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா இந்த ஃபிஷ்ஷுக்கு வந்து கொஞ்சம் வேஸ்ட் ப்ரொடக்ஷன் அதிகமாக இருக்கும். கூட இருக்கிற டேங்க் மெட்ஸ் வந்து அதோடைய ஓன் இதாக இருந்தால் கூட, அதாவது பிரானா ஃபிஷ்ஷே பிரானா ஃபிஷ்ஷை வந்து அட்டாக் பண்ணும். ஸோ இது ரொம்ப ஒன்றோட ஒன்று சண்டை போட்டுக்கும். அதே சமயத்தில் வந்து இந்த ஃபிஷ்ஷை வந்து நீங்கள் ஜென்ரலாக கூட்டமாக இருக்கும்போது நீங்கள் கையை விடுறது, உள்ளே ஃபிஷ் இருக்கும்போதே வந்து இப்போ நார்மலாக கோய் கார்ப்பு கோல்டுக்கு பண்ணுற மாதிரி இது பண்ணுறது வந்து ரிஸ்க் இந்த ஃபிஷ்ஷை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இதோட பற்கள் வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். ஸோ ஒரு வேளை கடிச்சிருச்சு அப்படின்னா வந்து பிரச்சனையாயிடும். ஸோ இந்த ஃபிஷ்ஷை வந்து ஜென்ரலாக அக்வாரியமில் நீங்கள் நார்மலாக வந்து ஒரு ரீட்டைலர் அக்வாரியமுக்கு போகிறீங்க அப்படின்னா இந்த ஃபிஷ்ஷை பார்க்குறது கொஞ்சம் ரேராக தான் இருக்கும். இந்த ஃபிஷ் வந்து ஒரு சில டைமில் மட்டும்தான் சேலுக்கு வரும். அதுவுமே பார்த்திங்கன்னா சின்ன சைஸ் சின்ன சைஸை தான் வந்து சேல் பண்ணுவாங்க. ரொம்ப பெரிய சைஸ் வந்து விற்க மாட்டாங்க. இதுக்கு காரணம் என்னென்னா பெரிய சைஸ் வாங்குறதுக்கு அதிகமாக ஆளுங்க இருக்க மாட்டாங்க. அதாவது இந்த ஃபிஷ்ஷோட மூவிங் பார்த்திங்கன்னா ஜென்ரலாக கோல்டு கப்பீஸு, அப்புறமா கௌராமீஸு, பீட்டா ஃபிஷ்ஷு, இந்த ஃபிஷ்ஷஸோட மூவிங் இருக்கிற மாதிரி இந்த அக்ரெசிவான ஃபிஷ்ஷஸோட சேல் வந்து அந்த அளவுக்கு இருக்காது. ஸோ அது பிரணாவாக இருந்தாலுமே சரி, பேபி சைஸ் பிரணா வந்து நிறைய பேர் வாங்கி வளர்ப்பாங்க. So first time fish keeping பண்ணுறவங்க டார்கெட் பண்ணுறதில்ல. ஸோ இந்த ஃபிஷ்லாம் வந்து ரொம்ப வாட்டர் சென்சிட்டிவாக இருக்காது, மெயின்டெனன்ஸ் வைஸ் வந்து ரொம்ப கேர் கொடுக்க தேவையில்ல அப்படின்னு நினச்சிட்டு வாங்குவாங்க. பட் என்ன ட்ராபேக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஃபிஷ் வந்து ரொம்ப ரஃப் அண்ட் டஃப்பாக இருக்கிறதுனால நீங்கள் கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸு, ஃபீடு எடுக்கிறது வந்து கொஞ்சம் ஃபீடு போடாமல் இருந்தாலும் வந்து தாங்கும். ஆனால் அந்த ஃபிஷ் வந்து வளர்கிற வேகம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதாவது நீங்கள் கோல்டு கோய்கார்ப்லாம் கம்பேர் பண்ணவே முடியாது இதோட க்ரோத்துக்கு முன்னாடி. ஸோ ரொம்ப ஃபாஸ்ட்டாக வளர்ந்துரும். டேங்கை வந்து நீங்கள் அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த டேங்க் அப்டேட் பண்ணுறதுங்கிறது சாத்தியமே கிடையாது. நீங்கள் ஒரு ஒரு இடத்துல ஒரு டேங்க் சைஸை செட் பண்ணி ஒரு டேங்கை வந்து ஒரு பட்ஜெட்டுக்கு செட் பண்ணி வச்சுருப்பீங்க. இந்த ஃபிஷ் வளர்ந்துச்சு அப்படின்னா ரொம்ப டேமேஜ் பண்ணிடும் டேங்கை. இன்னும் சொல்லப்போனால் இந்த அரப்பேமா ஃபிஷ் எல்லாம் வந்து டேங்கோட கிளாஸையே பிரேக் பண்ணிடும். ஸோ அதனால் predator fish வாங்குறது நமக்கு ஒத்து வராது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் விட்டுட்டதுனால மட்டும்தான் அக்வேரியம்ஸில் இந்த மாதிரி ரீட்டைலர் அக்வேரியம் ஷாப்பில் predator ஃபிஷ்ஷோட சேல்ஸ் வந்து ரொம்ப டவுனாக இருக்கிறதுனால விற்கிறது இல்லை. இப்போ நீங்கள் ஜென்ரலாக மற்ற எல்லா வெரைட்டி ஃபிஷ்ஷும் ஏன் வந்து நீங்கள் அரோனா ஃபிஷ்ஷு கூட வந்து பேபி சைஸ் அரோனாவை சேல் பண்ணுறாங்க, பெரிய சைஸ் அரோனா சேல் பண்ணுறாங்க, ஃப்ளவரான் சேல் பண்ணுறாங்க. ஆனால் இந்த ஃபிஷ்ஷஸ்லாம் பார்த்தீங்கன்னா கொண்டு வர்றதே இல்லை. டிஸ்கஸ் ஃபிஷ் கூட சேல் பண்ணுறாங்க. ஸோ டிஸ்கஸ் ஃபிஷ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரரூவா வந்து பேர் வந்து சேல் பண்ணுற டிஸ்கஸ் ஃபிஷ்ஷஸ்லாம் இருக்குது. ஸோ அதை வாங்குறது கூட ஆளுங்க இருக்கிறாங்கன்றதுனால அதை சேல் பண்ணுறாங்க. அதுவே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி predator ஃபிஷ்ஷை சேல் பண்ணவே மாட்டேங்கிறாங்க. ஏன்னா இது predator ஃபிஷ்ஷுக்குன்னா டெடிக்கேட்டடாக அந்த டேங்கை predator ஃபிஷ்க்காக செட் பண்ணுறவங்க தான் வாங்க முடியும். ரொம்ப இந்த predator ஃபிஷ்ஷை லைக் பண்ணி வளர்க்குறவங்க, இதுக்குன்னே டேங்க் செட் பண்ணுறவங்க அப்படின்னு இருக்காங்க. ஸோ அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஹோல்சேலர் அக்வேரியம் கொளத்தூரில் போய் வாங்கிட்டு வந்துக்கிறாங்க. ஸோ predator ஃபிஷ்ஷுக்குன்னே அக்வேரியம்ஸ் எல்லாம் வந்து கொளத்தூரில் தனியாக இந்த மாதிரி ஃபிஷ்ஷஸ் அலிகேட்டர் பார்பு பிரணாவில் வந்து நிறைய சைஸ் வேரியேஷனில் வளர்க்கக்கூடிய விற்கக்கூடிய ஷாப்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. ஸோ அங்கே போய் அவங்களோட சாய்ஸ்க்கு வாங்கிட்டு வந்து விட்டுக்கிறாங்க. ஸோ இந்த இந்த வீடியோவில் நான் சொல்ல வர்றது என்னென்னா, ஸோ இந்த ஃபிஷ்ஷை பற்றி நீங்கள் ஜென்ரலாக தெரிஞ்சுக்கணும். ஸோ டேங்க் ரிக்குயர்மெண்ட் வந்து லென்த்தியான டேங்க் ரிக்குயர்மெண்ட்டு, திக்கான கிளாஸு, டுவெல் எம்எம் கிளாஸ்லாம் போட சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிறது ஒன்று ஒரு ட்ராபேக்கு. ஸோ இந்த மாதிரி ட்ராபேக்ஸ் வந்து நிறைய இருக்குது இந்த ஃபிஷ் கீப்பிங்கில்.
குறிப்பாக இந்த predator fish கீப்பிங்கில் நான் சொல்கிறேன். இவ்வளவு எஃபர்ட் போட்டு இந்த ஃபிஷ்ஷஸ் வாங்கி நீங்கள் வளர்க்கணுமா அப்படிங்கிறத யோசித்து முடிவு பண்ணிக்கோங்க. மற்றபடி இந்த ஃபிஷ்ஷுக்கு வந்து இல்னஸ் அப்படிங்கிறது ரொம்ப கம்மி. அதாவது ரொம்ப ரஃப்பான ஃபிஷ்ஷுன்றதுனால நீங்கள் எந்த ஒரு கிளைமேட்டிக் கண்டிஷனும் தாங்கும். ஃபீடு வந்து மல்டிப்புளாக நீங்கள் வந்து வேறு வேறு மாதிரி வெரைட்டி போட்டிங்கன்னா ஒரு சில ஃபிஷ்ஷஸ்க்கெலாம் ஒத்துக்காது இல்லையா? ஸோ இந்த ஃபிஷ்க்கு அப்படிலாம் கிடையாது. லைஃப் ஃபீட்ஸ் வந்து சிக்கனு, அது மாதிரி சிக்கன், ஹார்ட்டு, லிவர் இந்த மாதிரி ஃபீடு வந்து எப்படி கொடுத்தீங்கன்னாலும் பெரிய சைஸாக போட்டிங்கன்னா கூட பிச்சு வந்து க்ளீனாக சாப்பிட்ரும். ஸோ டேங்க்கில் வந்து நீங்கள் எவ்வளோ போட்டாலும் சாப்பிடக்கூடிய ஃபிஷ்ஷஸ் இதெல்லாம். ஸோ வந்து ஃபீடு வந்து அதிகமாக இருக்குது, இது வந்து சிங்க் ஆகிடும், தண்ணியில் வந்து ஸ்மெல் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் யோசிக்க தேவையில்ல. பட் ஃபிஷ்ஷஸ் வளர்க்குறவங்க வந்து ஃபில்ட்ரேஷன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சுக்கணும். நார்மலாக இந்த மூணு அடிக்கு உண்டான இன்டர்னல் ஃபில்டரே வந்து பெருசாக தான் வந்து சஜஸ்ட் பண்ணுவாங்க அக்வேரியமில். ஸோ இந்த பெருசாக வைக்கிற ஃபில்டரே ரெண்டு வச்சா தான் தாங்கும். ஸோ ஒருவேளை நீங்கள் நிறைய பிரானாஸ் வளர்க்குறீங்க அப்படின்னா ஸோ ஃபில்ட்ரு பொறுத்த வரைக்கும் ரொம்ப மஸ்ட்டு. இந்த ஃபிஷ்ஷோட அழுக்கெல்லாம் வந்து கலெக்ட் பண்ணி ஓரளவுக்கு டேங்க்கை வந்து நீங்கள் நீட்டாக வச்சுக்கணுன்னா அதை வந்து மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப சிரமமாக தான் இருக்கும். ஸோ இது பொறுத்த வரைக்கும் என்னோடய ஒப்பீனியனில் இந்த ஃபிஷ்ஷஸ் வந்து உங்களுக்கு இது உங்களுடைய டைமிங்க்கு ஒத்து வரல. அதாவது நான் வந்து part time aquarium hobbyist, so இது வந்து வளர்க்குறது கஷ்டம், என்னால் மெயின்டைன் பண்ண முடியாதுன்னா நீங்கள் வேறு சாய்ஸாக வந்து போய்க்கோங்க. வேறு மாதிரி அதாவது ஃப்ளவர் ஆன் ஃபிஷ்ஷுக்கு வந்து நீங்கள் போய்க்கோங்க. நல்லா வந்து அதுவுமே வந்து சிங்கிளாக வளர்க்கக்கூடிய ஃபிஷ்ஷஸ் தான். லைஃப் ஃபீட்ஸ்லாம் நல்லா பண்ணலாம். ஓரளவுக்கு பெரிய சைஸ் வாங்கினீங்கன்னா அதுவே வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு பெட்டாக பிஹேவ் பண்ணும். ஸோ இந்த ஃபிஷ் தான் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் பேசிக்காக நீங்கள் பிரணாலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். பிரணா ஃபிஷ் வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு ஃபிஷ் தான். predator ஃபிஷ்ஷில் வந்து ஒரு பேசிக் பிகினரோட ஃபிஷ்ஷுன்னு சொல்லலாம் பிரானா ஃபிஷ் பொறுத்த வரைக்கும். நான் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் ஒரு ரெண்டு தடவை அக்வேரியமில் இந்த பிரானா ஃபிஷ்ஷை பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் நான் வந்து ஹோல்சேல் அக்வேரியமில் வந்து போனப்போ பார்த்துருக்கேன். ஆனால் ரீட்டைலர் அக்வேரியம் ஷாப்பில் பார்த்ததே கிடையாது, ரொம்ப ரேரு. ஏதாவது ஒரு லாட்டில் வந்து வாங்கிட்டு வராங்க. நீங்கள் வேணும்னா வந்து உங்களுக்கு வந்து முன்னாடியே நீங்கள் சொல்லி ஆர்டர் பண்ணி பேமெண்ட் கொடுத்து வாங்கிக்கலாம். ஆன்லைனில் கூட சேல் பண்ணுறாங்க இந்த ஃபிஷ்ஷஸ் எல்லாமே. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.